எல்லாருக்குமே வணக்கம். ஜெஸ், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிப்ரவரி லாஸ்ட்டில் புத்தம் புதிய கார்கள், வாகனங்கள், ஆட்டோக்கள், மோட்டார் சைக்கிள்கள் எல்லாமே இறக்குமதியாக போகுது. இன்னும் பத்து பன்னெண்டு நாள் தான் இருக்குது. இலங்கையில் அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் முதலாவது கப்பல் வந்திறங்க போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா லங்கா நிறுவனம் தன்னுடைய கார்கள், வாகனங்கள் என்ற உத்தியோகபூர்வ விலைகளை சற்று நாட்களுக்கு முன்னர் வந்து வெளியிட்டது. அதே மாதிரி மிட்சுபிஷி லங்கா நிறுவனமும் தன்னுடைய கார்கள் என்ன ப்ரைஸுக்கு வரும் எல்லா விலைகளையும் உத்தியோகபூர்வ விலைகளை வந்து தெரிவிச்சிருக்குது. அது சம்பந்தமான விலை விவரங்கள், ஒவ்வொரு கார்களும் என்ன ப்ரைஸுக்கு வரும், மிட்சுபிஷின்ற மிட்சுபிஷியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் தான், இதெல்லாம் என்ன ப்ரைஸுக்கு வரும், என்ன மாதிரி என்ன நிலவரம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் இந்த காருகளோட விலைகள் என்ன மாதிரி என்று பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் மிட்சுபிஷி அட்ராச் என்ற ஒரு கார் வந்து வந்திருக்குது. ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. நான் சொல்கிறதெல்லாம் வரி சேர்க்காமல், நீங்கள் வரி சேர்க்கணும்னு சொன்னால் ஒரு கோடிக்கு பதினெட்டு லட்சம் ரூபா படி கணக்கு பண்ணி பாருங்கள். வரி சேர்த்து சொன்னால் இந்த ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துருமோ, அதுக்காக தான் வரி சொல்லலாம் சொல்கிறாங்களோ தெரியல. ஓகே, மிட்சுபிஷி அட்ராச் கார் வந்து ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருது. அதே மாதிரி மிட்சுபிஷி எக்ஸ்பெண்டர் என்று சொல்லப்படுற கார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா. ஒரு கோடிக்கு பதினெட்டு லட்சம் என்று சொன்னால் அங்கால ஒன்பது லட்சம். ஓகே தானே, இருபத்தி ஏழு லட்சம். அப்போ ஒன்றம்பதும் இருபத்தி ஏழும் ஒன்று எழுபத்தி ஏழுக்கு வரும் வரியெல்லாம் சேர்த்து. அதே மாதிரி எக்ஸ்பெண்டர் க்ரோஸ் என்று சொல்லப்படுற கார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா, இது வந்து வரி சேர்க்காமல். அதே மாதிரி அவுட்லேண்டர் என்று சொல்லப்படுற மிட்சுபிஷி இந்த கார் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சம். அதே மாதிரி எக்லிபேஸ் க்ரோஸ் ஒன்று தொண்ணூறு, ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம். அதே மாதிரி பாருங்கள், எல் டூ ஹண்ட்ரட் என்று சொல்லப்படுற கார் ஒரு கோடியே எண்பத்தொரு லட்சம். அதே மாதிரி மிட்சுபிஷி மொன்ஸ்ட்ரோ ஸ்போர்ட் என்று சொல்லப்படுற கார் நாலு கோடியே தொண்ணூறு லட்சம், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு கோடி என்று சொல்லலாம். அப்போ பாருங்கள், இந்த கார் தான் ஆகலும் விலை கூடின கார், அஞ்சு கோடிக்கு வருது மிட்சுபிஷின்ற. இது வந்து மாத இறுதியில் வார முதலாவது கப்பலில் இந்த கார்கள் வருகுது. வாகன இறக்குமதிக்கு ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் தான் அரசு கொடுக்குது, சரிதானே? அப்போ இந்த இந்த காசு வந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதத்திலேயே முடிஞ்சிரும் என்ற மாதிரி வாகன இறக்குமதியாளர் சங்கம் வந்து சொல்லியிருக்கணும். அதே மாதிரி டொயோட்டா லங்கா நிறுவனமும் தன்னுடைய வாகனங்கள உத்தியோகபூர்வ விலைகளை அறிவித்தது. அது சம்பந்தமான வீடியோனும் வெளியிட்டு நான் அதில் சில வாகனங்கள விலையை வந்து நான் வந்து பிழையாக சொல்லிட்டேன். அதுக்கு நான் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன். அதான் திருத்தி இப்போ நான் விலையை சொல்கிறேன். ஓகே, டொயோட்டாண்ட பிராண்ட் நியூ ரைஸ் கார் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா இதோட பிராண்ட் நியூ ப்ரைஸ் டேக்ஸோட சேர்த்து. அதே மாதிரி பிராண்ட் நியூ யாரிஸ் க்ரோஸ் டொயோட்டாண்ட ரெண்டு கோடியே பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பாருங்க கார்கள் எல்லாம் என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி பிராண்ட் நியூ விகோன்னு சொல்லப்படுற கார் தொண்ணூற்றோரு லட்சத்தி ஐம்பதாயிரம். மாதிரி கொரோலா க்ரோஸ் மூன்றரை கோடி ரூபாய்க்கு வருது பாருங்க. மூன்றரை கோடி ரூபாய் டேக்ஸ் சேர்த்து இதெல்லாம் விலை பாருங்க. அடுத்தது லேண்ட் க்ரோசர் எல்லாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விலை. விலையை கேட்டிங்கன்னா தலை சுத்தும். பதினோரு கோடி, கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடிக்கு வருது. அதே மாதிரி ஹைரஸ் ஹைரூப் பாருங்க, டொயோட்டா ஹையஸ் ஹைரூப் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா. அடுத்தது பாருங்க டொயோட்டாண்ட ஹைலக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான் ஹைலக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த பிரதேச சபா உறுப்பினர்கள் முக்கியமான அமைச்சர்கள் மேலே ஓடுறது ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபா பிராண்ட் நியூ. அடுத்ததாக பாருங்க பிராண்ட் நியூ ஃபோர்ச்சியூனர் சொல்லப்படுற கார் ஆறு கோடியே பத்து லட்சம் ரூபா. வெளியே பாருங்க டேக்ஸ் சேர்த்து எப்படி வருகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஹைலெக்ஸில் ஒரு வகையான வேர்சன் தான், ஒன்றரை கோடி ரூபாய் பாருங்க, ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வருது. அதே மாதிரி பிராண்ட் நியூ ப்ரீயூஸ் கார் கூடுதலாக அந்த கல்யாண வீட்டு ஹயர்கள் ஓடுறது ரெண்டு கோடியே எண்பத்தொம்பது லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட மூன்று கோடி என்று பாருங்க. அதுதான் பாருங்க லேண்ட் க்ரோசர் டூ ஃபிஃப்டி, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது சிசி, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழரை கோடி ரூபா. அதே மாதிரி கொரோலா பிராண்ட் நியூ கொரோலா டூட்டாண்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபா. அடுத்தது பாருங்க ஆர்வி ஃபோர் என்று சொல்லப்படுற கார் மூன்று கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா பிராண்ட் நியூ அப்படியே டேக்ஸ் சேர்த்து. ஓகே, டொயோட்டாண்ட பிராண்ட் நியூ ரஷ்ன்னு சொல்கிற கார் ஒரு கோடியே எழுபத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்டு கோடின்னு வச்சுக்கொள்ளுங்க கிட்டத்தட்ட. அதே மாதிரி அட்டிவ் ஜாரிஸ் அட்டிவ் பிராண்ட் நியூ தான் இதில் சொல்கிற எல்லாமே ஒரு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா டேக்ஸ் சேர்த்து. அதே மாதிரி அல்பாட் பிராண்ட் நியூ என்ன விலையண்டு பாருங்க, ஏழு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபா, எப்படி இருக்கட்டு பாருங்க. அடுத்தது பிராண்ட் நியூ கெமி என்று சொல்லப்படுற கார் நாலு கோடியே நாற்பது லட்சம் ரூபா பாருங்க எப்படி. அடுத்தது ஹோஸ்டர் பஸ், கூடுதலாக அந்த ஏசி பஸ்ஸுகள் சும்மா டூர்கள் அது இதுகள் ஓடுறவங்க ஒரு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய். இது ஓரளவுக்கு ஓகே மற்றதுகளோட வெளியே பார்க்க. அடுத்தது லைட் ஏஸ் அந்த எங்கட வணிக நோக்கங்கள் அதுகள் இதுகள் சூப்பர் ஏசியல் மாதிரி ஒரு வாகனம் தான் எழுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இதுன்ற விலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் ஏசியல் சொல்லப்படுற ஒரு வகையான ஹையஸ்ட் டொயோட்டாண்ட ஒரு கோடியே பதினாலு லட்சம் ரூபா. ஓகே மக்களே, இதுதான் இந்த வாகனங்களினுடைய விலைகள், திருத்தப்பட்ட விலைகள்.